கஷ்டத்தின் போதே தானே ஒருத்தனுக்கு கடவுளின் நினைப்பே வருது.
நம்மளை கஷ்டப்படுத்தி அவனை நினைக்க வைக்கிற அளவுக்கு ஆண்டவன் ஏன் இப்படி அல்ப பயலா இருக்கான்?
நீ எப்படிமா தப்பிச்ச?
ஒரு கல்ல இருக்க கட்டி பிடிச்சிட்ட சாமி.
அந்த கல்லுல என்னமா இருந்துச்சு?
அது வெறும் கல்லுதான் சாமி.
அது இப்ப எங்கம்மா இருக்குது?
அது கல்லுதானே சாமி, அது அங்கதான் இருக்கும். எனக்கு என்ன தெரியும்?
அந்த கல்லுல சாமி இல்ல?
எனக்கு ஒண்ணுமே புரியல. காசு வேணும்னு ஆண்டவர்கிட்ட கேட்டேன், ஒண்ணுமே கிடைக்கல. ஆண்டவரே இல்லைன்னு சிலையை உடைச்சேன், வைரமா கொட்டுச்சு. அவர் உடைச்சதுனால தான் கிடைச்சது. அதனால ஆண்டவர் இல்லைன்றதா, அவருக்குள்ளிருந்தே கிடைச்சதுனால ஆண்டவர் இருக்கிறான்னு சொல்றதா?
தனசேகரா, சுனாமியில ஜீசஸ் சிலையை பிடிச்ச கிறிஸ்டியனா மாறிட்டேன். அதுவே டெடி பேர் கரடி பொம்மையை பிடிச்சிருந்தா என்னவா மாறி இருப்பேன்?